முக்கூடலில் இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு உற்சாக வரவேற்பு. வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் பாப்பாக்குடி ஒன்றியத்தில் பல்வேறு கிராமங்களில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். முக்கூடலில் பேரூர் செயலாளர் லட்சுமணன், பேரூராட்சித் தலைவர் ராதா லட்சுமணன், பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளர் மாரிவண்ணமுத்து ஆகியோர் தலைமையில் முக்கூடல் நகர காங்கிரஸ் தலைவர் திரவிய சுப்பிரமணியன், பதினைந்தாவது வார்டு கிளை செயலாளர் சட்டநாதன், கவுன்சிலர் சரண்யா பார்த்திபன், விசிகா பாசறை ஒன்றிய செயலாளர் ஞான லாரன்ஸ், இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் ராஜாராம், மகளிரணி சீதா லட்சுமி கார்த்திக், விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆனந்த், ஐயநாதன், அருணாச்சலம், மணிதரன், சுப்பிரமணியன், வேல்முருகன், விசாகன் மற்றும் திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை உற்சாகமாக வரவேற்றனர். வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் முக்கூடலில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். இதேபோல் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் சிங்கம்பாறையில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டபோது புனித சின்னப்பர் திருத்தலத்தின் பங்குத்தந்தை அருட்பணி நேசமணியை சந்தித்து ஆசி பெற்றார். வேட்பாளருக்கு வார்டு கவுன்சிலர்கள் ஏஞ்சலின், ஜெனிசா, ஜேக்கப் நேசமணி, ஆண்டன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு வழங்கினர். மயிலப்புரத்தில் கிளை செயலாளர்கள் கோச்சிமின், மாரிசெல்வம், ஜோசப் ஸ்டாலின், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துரைசாமி, சிபிஐ ஆதிமூலம், பச்சைமால், ராமசாமி, வார்டு செயலாளர் மகேஷ், அவைத்தலைவர் செல்வராஜ், ஆல்பர்ட், கிருஷ்ணாபுரம் ஜெரால்டு, காளியம்மாள், ஜேசுராஜ், ஜெயபாலன், பொன்னையா, காளியப்பன் மற்றும் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை உற்சாகமாக வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து வேட்பாளர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.